நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த விஷயத்த பத்தி பேசவே வேணாம் தான் இருந்தோம். ஆனா ஒரு ஆதங்கம் தாங்க முடியாம வந்து பேசுற நிலைமை ஆயிடுச்சு. ஏன்னா எக்ஸாக்ட்டா இப்ப நான் ஆபீஸ்ல இருந்து கிளம்பும்போது ஆ ஃப்ரெண்டு சொன்ன விஷயத்த கேட்டு தான் நான் போய் அந்த சேனல்ல போய் செக் பண்ணேன். நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல. ஸோ அதனால அந்த சேனல்ல போய் பார்த்தா டூ மில்லியன் ரீச் பண்ண போகுது அந்த வீடியோ. ஆ இவர் தானம்லாம் பண்ணல. இவரு வந்து ஐம்பது ரூபாய கொடுத்து அஞ்சு லட்சம் சம்பாரிச்சிருக்காரு ஆக்சுவலி ஒரு மனுஷன். ஆஹ் அதுவும் வந்து ரொம்ப கேவலமா வந்து பண்ணியிருக்காரு. அந்த விஷயத்த பத்தி தான் பேச இருக்கோம். ஆஹ் irfan views ஆஹ் அத அவரை பத்தி தான் பேசுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பேச வேணாம்னு நினைச்சேன். ஏன்னா பேசுற போதும் போதுன்ற அளவுக்கு எல்லாருமே வந்து திட்டிட்டாங்க, ஆதங்கத்தை அதை பதிவு பண்ணிட்டாங்க. அவர் சார்ந்த நபர்களே, அவர் அவர் இஸ்லாத்தை சார்ந்த நபர்களே வந்து கோபத்தை அவ்வளவு வெளிப்படுத்தியிருக்காங்க. சரி, அவர் மாறிடுவாரு, மன்னிப்பு கேட்டிருக்காராமே, மன்னிப்பு வீடியோ பார்க்கணும்னு சொல்லி பார்த்தா மன்னிப்பு வீடியோ காணோம். ட்விட்டர்லயோ இதுலயோ அறிக்கை மாதிரி ஒரு நாலு லைனை படிக்க படிச்சேன். சரி, ஆஹ் அவர் wife ஹர்ட் ஆனாங்க அப்படிங்கிறதெல்லாம் படிச்சேன். எத்தனை மக்கள் ஹர்ட் ஆயிருந்தா, எத்தனை இஸ்லாமியர்கள் ஹர்ட் ஆயிருந்தா இவ்வளவு கோபமான வார்த்தைகளை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறதையெல்லாம் அவர் கொஞ்சம் கூட யோசிக்கல. என்ன தப்பு பண்ணணும்னு ரியலைஸ் பண்ணாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவரோட பேச்சு அப்படிதான் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்கள் ரெகுலரா வந்துகிட்டே இருக்கு. ஆஹ் ஏன் வந்து இவ்வளோ ஆர்வமா இருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. இன்னொரு விஷயம், மன்னிப்பு கே- ஒரு தப்ப வந்து ஒரு மனுஷன் உணர்ந்துட்டான்னு வைங்களேன், அந்த தப்பை திருத்திக்கணும், திருத்த முடிஞ்சா திருத்திக்கணும், இல்ல வந்து இனிமே பண்ணாம இருக்கணும். தொடர்ந்து தப்பு பண்ணக்கூடியவர் தான் irfan. இந்த விஷயத்துல வீடியோ போட்ட விஷயத்துல உம் திருத்திக்கலாம் அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த வீடியோவை ஹைட் பண்ணியிருந்திருக்கலாம். அதை பண்ணல. இன்னைக்கு நைட் இல்ல நாளைக்கு காலையில நினைக்கிறேன் டூ மில்லியன் வியூஸ் போயிடும். டூ மில்லியன் வியூஸ்க்கு எவ்வளவு ரெவன்யூ வரும் அப்படிங்கிறது யூடியூப்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அவர் கொடுத்த அந்த ஐம்பது ரூபாய்க்கு வீடியோ எடுத்து போட்டு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கு மேல அவர் வந்து சம்பாதிக்கிறாரு. அப்போ உங்களோட நோக்கம் என்ன? பணம் சம்பாதிப்பது. அதாவது ரம்ஜான் அன்னைக்கு தானம் பண்ணுவது இவருடைய நோக்கம் இல்ல. ரம்ஜான் அன்னைக்கு தானம் பண்ணுவது போல ஒரு கண்டென்ட் போட்டு சம்பாதிப்பது தான் இவர் நோக்கம். இவ்வளவு எதிர்வினைகள் எழுந்தும் அந்த வீடியோவை இது வரைக்கும் டெலீட் பண்ணல. அப்ப அவருடைய நோக்கம் என்ன? நீ என்ன வேணா பேசு, எனக்கு தேவை காசு, கண்டென்ட், அவ்வளவுதான். இதுதான் நோக்கமா இருக்கு. சரி, அவர் சமீபத்துல பண்ண இன்னொரு சம்பவமும் இருக்கு. இதை விட ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் அது. அதை பத்தி நம்ம பேசணும், கண்டிப்பா பேசணும். ஏன்னா மீடியா பீப்புள்ஸ், இந்த மார்க்கெட்டிங், அட்வர்டைஸ்மெண்ட், மூவி, சினிமா சைட்ல இருக்கிறவங்களுக்கு, பிஆர்ஓஸ்க்கு கொஞ்சம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ரொம்ப ஆதங்கத்தோட போடுறேன். இந்த அந்த விஷயத்துக்குள்ள போயிடலாம். என்ன அப்படின்னா, பழைய விஷயம் வந்து இந்த ரம்ஜான் ரம்ஜான் விஷயத்துல வந்து இஸ்லாம் அறம் என்ன சொல்லுது அப்படின்னா, கண்டிப்பா நம்ம சம்பாதிக்கிறதுல இருந்து ஒரு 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 வந்து ரெண்டு பர்சன்ட், விருப்பம் இருக்கவங்க இருபது பர்சன்ட் அந்த மாதிரி வந்து தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. யாருக்கும் தெரியாமலும் தானம் பண்ணலாம். இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னுவாங்க. அந்த மாதிரியும் தானம் பண்ணலாம், இல்ல பிறருக்கு தெரியற மாதிரியும் தானம் பண்ணலாம் இஸ்லாத்துல சொல்லப்படுறது. ஏன் அப்படின்னா, நீ தானம் பண்றதை பார்த்து இன்னொருவரும் பண்ணுவார்ல அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. சரியா? அந்த வகையில இவர் பண்ணது சரி, நாலு பேர் பார்த்து பண்ணுவாங்கன்னு பண்ணிருப்பாரு போல. ஆனா இவரை மாதிரி யாரும் பண்ணிடாதீங்க. உங்க உம் என்ன சொல்லுவாங்க, பூர்வ ஜென்மத்துக்கும் அந்த பாவம் வந்து உங்களை சும்மா விடாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து வரும். ஆஹ் சரி வேணாம், அதெல்லாம் வர வேணாம், அவர் திருந்தி வாழட்டும், அவருக்கு ஒரு குழந்தை இருக்கு, திருந்தட்டும். இது பெரிய கொலக்குத்தம்லாம் இல்லைங்க. அந்த கையேந்தி வர்றவங்களுக்கு வந்து கார் எடுத்துட்டு போறது, அவங்க பின்னாடியே ஓடி வர்றதுக்கெல்லாம் இருக்குல்ல, அது அவங்களை திட்டுறதெல்லாம் இருக்குல்ல, அது எவ்வளவு ஹர்ட் ஆகும். ஆஹ் ஒரு மனுஷன் வந்து ஆஹ் ஆதரவு இல்லாம வந்து ரோட்ல நிக்கிறவங்க, இல்ல சாப்பாடு துணிமணி இல்லாம இருக்கவங்க இருக்கா, இல்ல நல்லா வாழ்ந்தவங்க வந்து சூழ்நிலையால வந்து நிக்கலாம். ஆஹ் அந்த மாதிரி பல்வேறு ரீசன் இருக்குங்க. அப்ப அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும்போது கையேந்தி நீக்கும் நீட்டும் போது அது ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்னு, தானம் கொடுக்கும்போது எப்படிங்க கொடுக்கணும்? ஒரு விஷயம் இருக்கும், ஹெல்ப் பண்றோம், காது காதும் வச்ச மாதிரி பண்ணலாம். அப்படி இல்ல நம்மளை பார்த்து நாலு பேர் பண்ணுவாங்க, நல்ல எண்ணத்தோட பண்றீங்களா, சரி பண்ணுங்க. ஒரு கார்ல போறீங்களா, பைக்ல போங்க, லாரியில போங்க, பிளைட்ல போங்க, இறங்கி போய் பணிவா அவங்ககிட்ட கொடுத்துட்டு வரணும். பாராட்டுவாங்க, வாழ்த்துவாங்க, நல்லா இருப்பா, அவன் புள்ள குட்டிலாம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னுவாங்க. இதை கேட்கும்போது ஒரு மனமகிழ்ச்சி வரும். இது வந்து இதுல வந்து என்ன சொல்றது, ஒரு செல்ஃபிஷ்னஸும் இருக்கும். அவங்க சொல்றதை கேட்கும்போது ஒரு மனமகிழ்ச்சி வரும். இன்னொன்னு, அவங்க சாப்பிட்றாங்களே, அதுக்கு நம்மளால உதவ முடிஞ்சதே, அந்த நிலைமையில நம்ம வச்சிருக்கே கடவுளே, அதுக்கு ஒரு நன்றின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி நம்மளோட மனசு வந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா இவரு பண்ண விஷயத்தால ஒய்ஃப் உட்கார்ந்துருக்காங்களாம், வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு அம்மா உட்கார்ந்துருக்காங்களாம், இவங்க ரெண்டு பேருக்கும் காரை விட்டு இறங்கி போற மனசு இல்லைனாலும், என் கார்லயே பறந்து தானே நம்ம இர்ஃபானு, ஆஹ் மனசு இல்லைனாலும் அந்த வேலைக்காரம்மாட்ட கொடுத்தாவது கொண்டு போய் நாலு பேர் நிக்கிறாங்கம்மா, போய் கொடுத்துட்டு வாங்கம்மா அப்படின்னு ஒரு இடத்துலயும் கொடுத்துருக்கலாம். ஆனா கார்ல உட்காந்துட்டு கொடுக்கறதும், அதை ரைட் சைட்ல இருந்து வீடியோ எடுக்கிறதும், வீடியோல தெரியிற மாதிரி அவங்க ஒதுங்கி உட்கார்றதும், அதாவது மக்கள் வந்து நமக்கு கிடைக்காதோ கிடைக்குமோ அப்படின்னு ஆஹ் நம்ம அந்த நிலைமையில இருக்கும்போது தான் அவங்களுக்கு அந்த தெரியும் இல்லையா? ஒரு பொருள் கொடுக்கும்போது கொரோனா பீரியட்ல கூட நம்ம பார்த்திருப்போம், நிறைய பேர் வந்து சாப்பாடு, ட்ரெஸ், பெட்ஷீட்னு கொடுக்கும்போது அது கண்டிப்பா முண்டியடிக்க தான். ஏன்னா வந்து ஒரு பொருள் தேவை இருக்கு, அது கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு ஏக்கம் இருக்கும்ல. அதுல வந்து அவங்க கொடுங்கும்போது irfan என்ன பண்றாரு, சரி கொடுத்துருமா கொடுத்துரு, நீ இறங்கி கொடு அப்படின்னாவது சொல்லிருக்கலாம். ஒரு நல்ல மனுஷன், ஒரு நல்ல கணவர். அதை விட்டுட்டு அந்த புடுங்குறாங்களா, அதை இவரு புடுங்குறாரு. அந்த வீடியோ நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு பிங்க் கலர் கவர்ல குடுக்குறாங்க. குடுக்கறத வந்து இவரு புடுங்குறாரே, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன மாதிரி விஷயம் அப்படின்னு தெரியல. ஏ ஏமா இப்படி அசிங்கமா பண்றீங்க, உங்களுக்கு தானே கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்றாரு. இதெல்லாம் அசிங்கப்படுத்துறது கிடையாதா, இதெல்லாம் ஹர்ட் பண்றது கிடையாதா? அவங்க மனைவி வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாங்களாம், அதனாலதான் இவர் மன்னிப்பு கேட்டிருக்காராம், அதனாலதான் அப்படி ரியாக்ட் பண்ணிட்டாராம். பிளஸ் வந்து நான் வந்து உதவி பண்ணணும்னு போனேன், எனக்கு அந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. அப்ப வாழ்க்கையிலேயே முதல் முறையா இப்பதான் irfan அவர்கள் உதவி பண்றாரு போல நாலு மனுஷங்களுக்கு, அதனாலதான் அவருக்கு தெரியல போல. அப்படிதான் எடுத்துக்கணும், இது வேற எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. சரி, இந்த ஒரு சம்பவம் ஆஹ் இதுல வந்து ஏன் எனக்கு இன்னைக்கும் வந்து இன்னைக்கு ஏன் லேட்டா வீடியோ போடுறேன் அப்படின்னா, இன்னைக்கு அந்த வீடியோ ரெண்டு மில்லியனை தொட போகுதுங்க. யூடியூப்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும், காமெடி கண்டென்ட் இருக்கு, லைஃப் லைஃப் ஸ்டைல் கண்டென்ட் இருக்கு, இல்ல அரசியல் இருக்கு, இல்ல நியூஸ் கண்டென்ட் அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதுல லைஃப் ஸ்டைல் கண்டென்ட்டுக்கு எவ்வளவு அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து யூடியூப்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ரெண்டு மில்லியன் தொடுது. நீ மனசார மன்னிப்பு கேட்டிருந்தா என்ன பண்ணிருக்கணும்? அந்த வீடியோவை நீக்கி இருக்கணும் முதல்ல. ஆனா மன்னிப்பு கேட்கல. ஏன்னா லீகல் இஷ்யூ ஆனாதான் வீடியோவை நீக்குவாரு irfan அவர்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி பல சம்பவங்கள் பண்ணாரு இல்லையா? ஹாஸ்பிட்டல்ல வந்து கிளவுஸ் கூட போக போடாம போய் தொப்புள் கொடி கட் பண்ணது, ஒய்ஃப் வயித்துல இருக்கக்கூடிய குழந்தையோட பால்னத்தை அறிவிச்சது, அதெல்லாம் வந்து சட்டப்படி குற்றம். ஆனா வந்து நடவடிக்கை எதுவும் எடுக்கலைன்னு வைங்களேன். அந்த விஷயத்துலதான் வந்து வீடியோவை நீக்கினாரு. ஏன்னா வந்து லீகலா போறாங்க, இஷ்யூ ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இந்த விஷயத்துல வந்து ஹர்ட் ஆயிருக்காங்க தானே இஸ்லாமிய, நம்ம இஸ்லாமியர்கள் தானே ஓட விட்டோம், மக்கள் ஹர்ட் ஆயிருக்காங்க தானே, நம்ம மக்கள் தானே, நம்மள மன்னிச்சிருவாங்க, அது அவங்களுக்கு வழக்கம் தானே அப்படின்னு சொல்லிதான் வந்து அவர் அந்த வீடியோ நீக்கல. ஆஹ் ஐம்பது ரூபா அந்த ஒயிட் கலர் கவர் வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த கவரே ஒரு ஒரு டசன் வந்து ஐம்பது ரூபா வந்திருக்கும். அந்த கவர்ல ஐம்பது ரூபாய வச்சு வீடியோ எடுத்துட்டு போய் ஆஹ் கொடுத்துருக்காரு. ஒரு வேஷ்டி ஒரு சாரி கொடுத்துருக்காங்க. அதுக்குதான் இவ்வளவு பிரச்சனை. ஆஹ் கொடுத்துட்டு அவங்கள திட்டிட்டு ஒரு மன்னிப்பு நாலு வரி போட்டிருக்காரு. அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒய்ஃப் ஹர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு போட்டிருக்காரு. மக்களை பத்தி ஒரு கவலை இல்லை. ஆஹ் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு அந்த சூழலை கையாள தெரியல, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ நல்லா பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அவர் கெக்க பெக்கன்னு சிரிக்கிறதும் ஆஹ் நக்கல் பண்ணிக்கிறதும், ஆஹ் அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு போயிட்டு பொறுமையா அதுல வந்து பிஜிஎம்லாம் வச்சு சேடு ஹாட் அப்படின்னு பிஜிஎம்லாம் வச்சு அதை எடிட் பண்ணி வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்கிறதும், ஏன் வீடியோ எடிட் பண்ணும்போது தெரியாதா இது போட வேணாம்னு தெரியாதா? ப்ரமோவாவே அந்த லேடியை திட்டுறதும் புடுங்கறதும், இவர் வந்து அதை புடுங்கறதும் திட்டுறதும் அது மாதிரிதான் வச்சிருக்காரு. அப்ப உங்களோட எண்ணம் என்ன? வைரல் ஆக்கணும் ஒரு கண்டென்ட்டை, நம்மளை கேவலமா பேசினாலும் பரவாயில்ல, வைரல் ஆக்கணும், பிளஸ் வந்து மக்களை அசிங்கப்படுத்தணும், நமக்கு கண்டென்ட் கிடைக்கணும், இது அப்பதான் வைரல் ஆகும், அப்பதான் நமக்கு ரிவ்யூஸ் கிடைக்கும். அதாவது டெய்லியும் வீடியோ போடுறாரு இல்லையா மூணு மணிக்கு, இதெல்லாம் நான் தேவையில்லாத விளம்பரம் பண்ணிட்டு இருக்கேன், இதை மறந்துடுங்க நீங்க. அந்த வீடியோ வந்து லட்சக்கணக்கில் போகுது, அதெல்லாம் வேணாம், நமக்கு மில்லியன்ல போகணும், அப்பதான் வந்து நமக்கு வந்து நம்ம அவரோட எக்ஸ்பெக்டேஷன் பெருசா இருக்கும் இல்லையா? ஏன்னா அவர் இன்னைக்கு இருக்கிற ரேஞ்ச் வேற, அவர் முன்னாடி இந்த ரேஞ்ச் வேற, இன்னைக்கு அவர் எங்கேயோ இருக்காருல்ல. சோ இது ஒரு சம்பவம். இந்த ஆதங்கத்தை பதிவு பண்றது தான் போனேன். ஆஹ் தயவு செஞ்சு அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கோபத்தை வெளிக்காட்டணும் அப்படின்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வந்து அவருக்கு புரியும். ஏன்னா இது வந்து அவருக்கு முதல் முறை கிடையாது, பல முறை பண்ணிட்டாரு. எத்தனை முறை மன்னிப்பீங்க? சின்ன பையன், கஷ்டப்பட்ட பையன். இது ஆரம்பத்துல எல்லாம் ஃபர்ஸ்ட் வீடியோ வந்தப்ப irfan அவர்களை திட்டும்போது, இர்ஃபானை திட்டும்போது எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்ட பையன், தன்னால தானா வந்து மொபைல்ல வீடியோ எடுத்து தானே போட்டு ஒரு ஒரு விஷயத்த அவருக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணி இது பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கப்புறமா தான் வந்து இவரோட ஆட்டிடியூடு, இவரோட அதே பழக்கமா வச்சிருக்கனால தான் கோவம் வருது நமக்கு. அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் அவருக்கு புரியும், திருந்தட்டும், அப்புறம் மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்க போயிட போறாரு irfan, உங்க irfan? இது ஒரு விஷயம். இதோட மோசமா ஒரு விஷயம் பண்ணாருன்னு சொன்னேன் இல்லையா? ஆஹ் சமீபத்துல அந்த எம்புரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து ஆஹ் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட ப்ரமோஷன் நிலை நிகழ்ச்சிக்காக இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன்சஸ் அப்படிங்கிற அடிப்படையில irfan அவர்களையும் கூப்பிட்டிருந்தாங்க இன்டர்வியூக்காக. இப்ப இது ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டு வருதுங்க. படம் வந்தாலும் சரி, இல்ல புதுசா ஏதாவது ஒரு பொருள் லான்ச் பண்ணாலும் சரி, அது உண்மையோ பொய்யோ இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு அவங்க சூப்பரா வந்து பேசி ஈஸி அவங்க ரீச் பண்ணிடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லி. ஆனா உண்மையா மூவி எடுக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸும் சரி, இயக்குநர்களும் சரி, நடி டாப் நடிகர்களும் சரி, இன்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்றதுனால உங்களுக்கு எத்தனை பர்சன்ட் மக்கள் வந்து படம் பார்க்க அதிகமா வந்திருக்காங்க? எனக்கு தெரிஞ்சு அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அவங்க பண்றது காமெடியா தான் இருக்கு. பிளஸ் வந்து இன்டர்வியூ பண்ண வைக்கிறீங்களே, இன்டர்வியூ பண்றதுக்குன்னு ஒரு தகுதி வேணாமா? ஆஹ் அவர் கேள்வி கேட்கிறாரு. சமீபத்துல மோகன்லால் பிருத்விராஜ் கலந்துகிட்ட அந்த இன்டர்வியூல, திருஷ்யம் படத்துல நடிச்சிருந்தீங்க இல்லையா, திருஷ்யம் மாதிரி உங்க வாழ்க்கையில நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கேக்குறாரு. ஓப்பனா சொல்றேன், ஏன் கேட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தா செருப்பாலேயே அடிச்சிருப்பேன் நான். இது யாரா இருந்தாலும் சரி. ஆஹ் திருஷ்யம் படத்தோட கதை எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் என்ன கேள்வி இது? மூளை வேணாம், அறிவு வேணாம். ஆஹ் இப்படி எவனாவது பேசுவானா? அவ்வளவு கேவலமா கேள்வி கேட்டிருக்காரு. மோகன்லால் அவர்களோட ஃபேஸ் மாறினதையே வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி மோசமான ஆட்கள்கிட்ட எல்லாம் கொண்டு போய் உங்க படத்தை வந்து ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு போய் நிக்கிறது ஏன் அப்படின்னு புரியல. அதாவது ஆங்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க சன் டிவில, இந்த மாதிரி ஃபெமிலியா நிறைய சேனல் இருக்கு, அதுல ஒர்க் பண்ற ஆங்கர்ஸ் இருக்காங்க, வெளியில இருந்து ஃப்ரீலான்ஸ் ஆங்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய ஆங்கர்ஸ் பார்த்திருக்கேன். ஒரு தமிழ் ஆங்கர் ஒருத்தவங்க பெரிய பொட்டு வச்சுட்டு இப்ப சமீபத்துல ரொம்ப சினிமா இன்டர்வியூஸ்லாம் நிறைய பிரபலமா இருக்காங்க. அவங்க பேரு டக்குன்னு வரல எனக்கு, என்னோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல கூட இருக்காங்க. அவங்க அவங்களோட பேசினது இல்ல, பழகுனது இல்ல. ஆனா அவங்களோட இன்டர்வியூ, சினிமா இன்டர்வியூஸ் தான் எடுக்கிறாங்க ரெகுலரா. அவங்களோட இன்டர்வியூஸ் வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. எதிர்த்தரப்புல இருக்கவங்கள ஹர்ட் பண்ணாம அவ்வளோ அழகா எடுக்கிறாங்க. அது போக டீட்டெயில்டா இப்போ ஒரு ஆக்டர் வராங்க இல்ல ஒரு டைரக்டர் வராங்க அப்படின்னா அவங்களுடைய ஹிஸ்டரி ஃபுல்லா எடுத்துட்டு அவங்களே மறந்த விஷயத்தையெல்லாம் கேள்வி கேட்டு அவ்வளோ அழகாக, டோஷிலா டோஷிலான்னு ஒரு ஆங்கர் ரொம்ப அழகா கேக்குறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்கள. நான் அவங்கள பார்த்தது கிடையாது, பேசினது கிடையாது. ஆனா எனக்கு வந்து அவங்கள இன்டர்வியூ பண்றது அவ்வளவு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து சில நடிகர்கள் வந்து ஆரம்ப காலத்துல நம்ம வந்து இப்ப நடிச்ச படம் எது, முதல் படம் எது, இல்ல பாட்டு எது, இல்ல நம்ம அந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு அந்த படத்தை ஷூட்டிங் அப்போ அதெல்லாம் மறந்துருப்பாங்க. அதையெல்லாம் கேதர் பண்ணி அவ்வளவு அழகா கேக்குறாங்க. இந்த irfan கேட்டாரு, திருஷ்யம் மாதிரி உங்க வாழ்க்கை நடந்திருந்தா என்ன இருக்கும் அப்படின்னு. தெரியல எனக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுனே தெரியல. மூளை வளர்ச்சி இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி கேட்க மாட்டான். அந்த படத்தோட கதை எல்லாருக்குமே தெரியும். எப்படி முடியுது உங்களாலன்னு தெரியல எனக்கு. அப்புறம் இன்னொன்னு, அந்த படத்துல கேள்வியே, அந்த இன்டர்வியூல கேள்வியே கேட்க தெரியாம சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி பலமுறை சாரி சார், சாரி சார், எனக்கு தெரியாது சார், எனக்கு தெரியாது. உனக்குதான் சினிமா தெரியாதே, அப்புறம் ஏன் நீ இன்டர்வியூ எடுக்க போற? ஆஹ் இல்ல சார், நாலு பேர் கேள்வி எழுதி கொடுத்து, அவ்வளவு போய் நாலு பேர் கேள்வி எடுத்து கொடுத்தாங்க, நம்ம டீம்ல ரெண்டு பேரும், வெளியில இருந்து ரெண்டு பேரு. இந்த இன்டர்வியூ முடியும் போது மோகன்லால் கேட்பாரு, யார் அந்த நாலு பேரு அப்படின்னு சொல்லி. ஆஹ் பிருத்விராஜ் அவர்களுடைய ரியாக்ஷனும் அந்த மாதிரிதான் இருக்கும். ஆஹ் அவங்களையெல்லாம் மூ காட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மோகன்லால் வந்து ரொம்ப இவரை மட்டம் தட்டியிருப்பாரு. இவர் வந்து சாரி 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 சாரின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒஸ்டா சமாளிச்சிருப்பாரு. அந்த பேட்டியும் அப்படியே போட்டிருப்பாங்க. இவ்வளோ அசிங்கப்பட்டு அதுல இருந்து எப்படி முடியுது இர்ஃபானாலன்னு தெரியல எனக்கு. கொஞ்சமாவது நாலேஜ் வளர்த்துக்கிட்டு இப்போ ஒரு விஷயம் பண்ண போறோம் அப்படின்னா அதை பத்தி ஒரு படத்தை இன்டர் படம் சார்ப குழுவை இன்டர்வியூ பண்ண போறீங்கன்னா இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிட்டு போங்க. அடுத்தவன் சொன்னா அடுத்தவன் சொன்னான்னு அடுத்தவன் மேல பழிய போடாதீங்க. உங்களுக்கும் சுய மூளை இருக்குல்ல, அறிவு இருக்குல்ல. நானே இவ்வளோ கோவப்பட்டு இவ்வளோ ஆதங்கப்பட்டு பேசுறேன் அப்படின்னா பாருங்க, எனக்கும் சினிமா பத்தின நாலேஜ் கிடையாது. அரசியல்ல வந்து நம்ம ஒரு இன்றைக்கு நடக்கக்கூடியது தெரியும். இல்ல பழைய விஷயங்களை பேச போறோம் அப்படின்னா புக் எடுத்து உட்காந்து படிச்சுட்டு அன்னைக்கு என்ன நடந்துச்சு அந்த பழைய நாளிதழை தேடி பிடிச்சி அதுல இருந்து படிச்சுட்டு, இல்ல வந்து அந்த பீரியட்ல டிராவல் பண்ணவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி யாரையாவது பிடிச்சி அப்படி கேட்டுட்டு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி தான் போய் உட்கார முடியும். சீட்ல உட்காரும் போது நமக்கு வந்து ஒரு கான்பிடென்ட் வேணும். ஆனா இவர் பண்ணதெல்லாம் ரொம்ப வந்து மோசம். அதே போலதான் அந்த சோஃபால இவருக்கும் கம்ஃபர்டபுளா இல்ல, கெஸ்ட்டுக்கும் கம்ஃபர்டபுளா இல்ல. அவ்வளோ சேர்ஸ் இருக்கு. அதே சேம் ஒன் டேலயே அவ்வளோ இன்டர்வியூஸ் தந்திருக்காங்க அந்த டீம், அவ்வளோ கூலா கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த இன்டர்வியூ பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அதாவது தகுதியான ஆட்கள் கிட்ட தகுதியான விஷயத்த கொடுங்க. அவங்க வந்து இன்ஸ்டால வந்து ரொம்ப பிரபலமா இருக்காங்க அப்படின்றதுக்காக தூக்கி எல்லாத்தையும் கொடுக்காதீங்க. அவங்களுக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியாது. ஆஹ் இன்னொன்னு, மூவியை வந்து இன்ஃப்ளூயன்சஸ் வச்சு என்ன ப்ரொமோட் பண்ணி மூவி அந்த அளவுக்கு ஆஹ் இதாகுதா அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியல. ஆஹ் எனக்கு இந்த நாலேஜும் இந்த இன்ஃப்ளூயன்சஸ் எந்த அளவுக்கு உங்க மூவிஸை வந்து ப்ரமோட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏற்கனவே இந்த படத்துக்கு வந்து நல்ல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆஹ் அப்படி இருக்கும்போது ஏன் இந்த நிலைமை அப்படின்னு தெரியல. பாஜக வேற ஃப்ரீயா வந்து விளம்பரம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க இந்த படத்துக்கு. அங்க தடை தடை, கேரளால தடை, இங்க தடை வேணும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி எல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்ன இன்னொரு செய்தியோடு இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் வந்து உங்க முன்னாடி வைக்கிறேன். ஆஹ் irfan அவர்கள் தயவு செஞ்சு திருந்தனா அந்த வீடியோவை நீக்கணும். இஸ்லாமியர்களே பலர் வந்து கோவப்பட்டு பேசியிருக்காங்க. ஆஹ் தமிழ்நாட்டுல கூட தடா ரஹீம் அப்படிங்கிற சார் வந்துட்டு இர்ஃபானை பார்த்தா செருப்பாலே அடிப்பேன்னு சொல்லி இந்த வார்த்தைகள்லாம் தவறுதான், அந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்காங்க. இஸ்லாத்துக்கே எதிராக செயல்படுறாரு irfan அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இனியாவது திருந்தணும். இந்த காசுக்காக அந்த வீடியோ டெலீட் பண்ணாம இருக்கிறது ரொம்ப தவறு. டெலீட் பண்ணுவாருன்னு நம்புறேன். ஆஹ் நிறைய ஹோட்டல்ஸ் இப்ப சமீபத்துல இந்த ஒரு விஷயத்த மறந்தேன். பிலால் ஹோட்டல், பிலால் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்ட ஷவர்மா ஃபுட் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு அவங்க இருபது பேர் பக்கம் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க அட்மிட் ஆயிருக்காங்க. நேரடியா நானே பாதிக்கப்பட்டிருக்கேன் இர்ஃபானால. அதாவது அது என்னோட தவறு தான், அடுத்தவங்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்டது என்னோட தவறு தான். என்ன மாதிரி பலர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, அதுக்கு தான் இதை முன்னாடியே சொல்றேன். பல ஹோட்டல்ல போய் காசை வாங்கிட்டு வீடியோ போட்டு சூப்பரா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு வீடியோ போட்டு அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுருக்காங்க நிறைய பேர், நான் உட்பட. எவ்வளவு மோசமா இருக்குன்னு ரிவ்யூ போட்டிருக்காங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான பொய் பிரச்சாரங்களை, அரசியல் எப்படி பொய் பிரச்சாரங்கள் நடக்குதோ அந்த மாதிரி பொய்யான இன்ஃப்ளூயன்ஸை irfan வந்து தவிர்க்கணும். மீண்டும் இன்னொரு செய்தியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.